சில நினைவுகளின் சிறையிலிருந்து என்னை சீக்கிரம் விடுதலையாக்கி விடேன் அப்பனே. இந்த புனிதமான காலை பொழுதில் நான் உன் வீடு வந்து தரிசனம் தருகிறேன். என் திரு அபிஷேகத்தை பார்த்து உன் மனதில் உள்ள பிரார்த்தனைகளை கூறு. ஒரு தோப்பு கரணம் போட்டு உன் செயலை இனிதே இன்று நீ தொடங்கு. நீ தொடும் அனைத்தும் இனி தடையின்றி நிறைவேறும். நான் தான் உன் வினைகளை கலைப்பவன், விக்னங்களை நீக்குபவன், உன் வழியில் நிற்கும் அனைத்தையும் அகற்றுபவன். என்னை வணங்கி உன் செயலை தொடங்கு. உன் காரியம் நிச்சயம் வெற்றி பெறும். பொழுது விடிந்தது. புதிய ஒளி உன் வாழ்வில் பிறந்திருக்கிறது. இன்று உன் வாழ்க்கையின் முக்கியமான நாள். நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் இன்று முதல் பொடி பொடியாக கரைந்து போகும். உன் மனதில் இருந்த சோகம் இனி சுகமாக மாறும். என் அருள் கதிர்கள் உன் இதயத்தை தொட்டு புதிய நம்பிக்கையை விதைக்கும். இந்த விடியலோடு ஒரு நற்செய்தி உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு நாளை தொடங்கு, நல்லதே நடக்கும். இன்று முழுவதும் என் ஈசன் அருளால் எனக்கு நன்மையே நடக்கும் என்று பதிவிடு. இது என் காலை அருள்வாக்கு. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த அந்த சிக்கல்கள் உன்னை பலமுறை தளர செய்ததை நான் கண்டேன். நீ பல வழிகளில் முயற்சி செய்தாய், பிரார்த்தனை செய்தாய். ஆனாலும் தீர்வு நெருங்காத போது உன் மனம் வாடியது. ஆனால் நினைவில் கொள், எந்த சிக்கலும் நிரந்தரம் அல்ல. நீ காண முடியாத அளவில் அமைதியாக அந்த சிக்கல் உன் வாழ்க்கையிலிருந்து விலகத் தொடங்கியுள்ளது. உன் நம்பிக்கைதான் அதற்கான விதை. அந்த நம்பிக்கையை நான் அருளால் வளர்த்து பலனாக மாற்றுவேன். தீராத வினையாக தோன்றிய பிரச்சனை கூட உன் உறுதியான பக்தியால் தீர்க்கப்படும். நன்மை உன் வாழ்வில் இனி தொடரும். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் புதிய ஒளியையும் அமைதியையும் நான் தருவேன். நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் ஒவ்வொரு பிறவியிலும் உன் வாழ்வை சுற்றி மகிழ்ச்சி, மங்களம், சௌபாக்கியம் என்றும் நிலைத்திருக்கும். என் அருளின் ஒளி உன் வாழ்வை எப்பொழுதும் பிரகாசமாக்கும். உறுதியான வாழ்வும் நிலையான பந்தமும் உனக்கு எனது அருளால் கிடைக்கும். உன் இல்லம் எப்போதும் சந்தோஷம், செழிப்பு, சமாதானம் நிறைந்ததாக இருக்கும். சில நேரங்களில் உன் வாழ்வை தொட்டுச் செல்லும் குறைகள் கூட உனக்கு நன்மையாய் மாறும். ஏனெனில் நீ வாழ்வது என் அருளின் காப்பில். இது என் வாக்கின் உறுதி. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நீ எதிர்பார்க்காமல் இருந்த பல நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன.